நுவரெலியா சீதா எலியவில் சீதை சிறை வைக்கப்பட்ட இடமாக போற்றப்படுகின்ற அசோகவனத்தில் உள்ள சீதையம்மன் ஆலய புனருத்தாரண பணிகள் நிறைவடைந்து எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி மகா கும்பாபிஷேக பெருவிழா நடைபெற உள்ளது. கும்பாபிஷேக கிரியைகளுக்காக இந்தியாவின் ஸ்ரீ ராம ஜென்ம பூமி அயோத்தியில் உள்ள புனித சரயு நதி தீர்த்தத்தை விசேட தூதுக்குழுவினர் இலங்கைக்கு இன்று கொண்டு வந்தனர். சரயு புனித தீர்த்தம் அண்மையில் குழந்தை ராமருக்கு பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட அயோத்தி ஆலயத்தில் பூஜிக்கப்பட்டு உலக ராமாயண ஆய்வு மையத்தின் செயலாளர் பாலா வெங்கடேஸ்வர ராவ் தலைமையிலான குழுவினரால் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையம் ஊடாக நாட்டிற்கு எடுத்து வரப்பட்டது. சீதாஎலிய சீதையம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகத்திற்காக இந்தியாவிலிருந்து சீர்வரிசை பொருட்கள் அனுப்பப்பட்டுள்ளன. சீதையம்மன் ஆலய அறங்காவலர் சபை தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட குழுவினர் இந்திய தூதுக்குழுவினரை வரவேற்பதற்காக விமான நிலையம் சென்றிருந்தனர். இருபத்தைந்து லிட்டர் தீர்த்தம் ஐந்து கலசங்களில் கொண்டுவரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
ඇතුළ ගන්න එපා, ඇතුළ ගන්න එපා, ඇඳුම් අරවා.
ஸ்ரீராமர் சரயு நதிக்கரையிலேயே பிறந்து சரயுவில் நீராடி வளர்ந்து சரயுவை கடந்தே கானகம் புகுந்து சரயுவில் கலந்தே வைகுந்தம் எய்தினார் என ராமாயணம் சிறப்பிக்கிறது.
These waters, which have come from all the way from Sarayu uh, River in Ayodhya, have gone to the Ram Lala temple in Ayodhya, took the special prayers and traveled all the way here to Colombo in such a way that they were not put on the ground.
அயோத்தியின் சரயு நதியில் தீர்த்தம் எடுக்கப்பட்டு Ayodhya Ramar கோவிலில் விசேடமாக பூஜிக்கப்பட்டு இங்கு எடுத்து வரப்பட்டுள்ளது. எங்குமே கீழே வைக்காமல் நேரடியாக இங்கு எடுத்து வரப்பட்டுள்ளது. இது இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான மிக ஆழமான பிணைப்பினை வெளிப்படுத்துகின்றது.
The kalash were not put on the ground right from the time it started its journey till here.
அது மாத்திரமன்றி கலாசார தொப்புள் கொடி உறவையும் பிரதிபலிக்கின்றது.
And uh, this shows how deeply Bharat and of cultural connections between both the countries.
எதிர்வருகின்ற பதினேழாம் தேதி மயூரபதி கோவில் ஆலயம் முன்பதாக ஒரு ரத யாத்ரா செய்வதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. ரத யாத்ரா மூலமாக இந்த நீர் இலங்கையினுடைய பல பாகங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு இந்த புனித நீர் பத்தொன்பதாம் தேதி சீதையம்மன் ஆலயத்திலே கும்பாபிஷேகத்திலே பாவிக்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதன் முதல் கட்டமாக இன்று அயோத்தியாவிலிருந்து திரு பாலா வெங்கட்ராமன் அவர்கள் தலைமையிலே இப்பொழுது ஒரு குழு இங்கே விஜயம் செய்திருக்கின்றது. அதே போல திருப்பதியிலிருந்து ஐயாயிரம் லட்டு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அதுவும் இன்று அதை அதை எங்களுக்கு கையளிப்பதற்கான ஏற்பாடுகளை இந்திய உயர்ஸ்தானிகம் செய்து கொண்டிருக்கின்றது.
இதனை அடுத்து புனித தீர்த்தம் கொழும்பு வெள்ளவத்த மயூரபதி ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலிற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. சரயு புனித தீர்த்தம் எதிர்வரும் பதினேழாம் தேதி மயூரபதி ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலிலிருந்து பிரத்யேகமாக அமைக்கப்பட்டுள்ள விசேட ஊர்தியில் நுவரெலியாவுக்கு எடுத்து செல்லப்பட உள்ளது.